போஸை இழிவாக பேசிய,
இழிவாக பேசிய, அவதூறாய் பேசிய,
அவதூறாய் பேசிய கயவன் செந்திலை உடனடியாக கைது செய்.
கயவன் செந்திலை, உடனடியாக கைது செய். உடனடியாக கைது செய்.
உடனடியாக கைது செய்.
பசும்பொன் தேவரை,
பசும்பொன் தேவரை,
நேதாஜி போஸை,
நேதாஜி போஸை இழிவாக பேசிய,
இழிவாக பேசிய, அவதூறாய் பேசிய, கயவன் செந்திலை, உடனடியாக கைது செய்.
அவதூறாய் பேசிய கயவன் செந்திலை உடனடியாக கைது செய்.
தூங்காதே, தூங்காதே.
தூங்காதே, தூங்காதே.
தூங்காதே, தூங்காதே.
தூங்காதே, தூங்காதே.
காவல்துறையே தூங்காதே.
காவல்துறையே தூங்காதே.
காவல்துறையே தூங்காதே.
காவல்துறையே தூங்காதே.
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
உடனடியாக கைது செய்.
உடனடியாக கைது செய்.
கலவரத்தை தூண்ட நினைக்கும்.
கலவரத்தை தூண்ட நினைக்கும்.
கலவரத்தை தூண்ட நினைக்கும்.
கலவரத்தை தூண்ட நினைக்கும்.
கயவன்.